ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
மீனராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும்? அனுகூலமாக இருக்கா, பிரதிகூலமாக இருக்கா, சாதகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா? இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு என்ன? ஏதாவது விரதம் இருக்கணுமா, கோயிலுக்கு போகணுமா? இதெல்லாம் ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத பலன்கள். முதல்ல மாதக்கோளில் சூரியன் மிக முக்கியமான ஒருத்தர். மீன ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்களில் இவருடைய சஞ்சாரம் இருக்கின்றது. புதன் சூரியனோடு சேர்ந்தே ஆறு ஏழாம் இடங்கள்ல இருக்கார். செவ்வாய் தன பாக்யாதிபதி ஏழு எட்டாம் இடங்கள்ல இருக்கார். சுக்கிரன் திருத்திய அஷ்டமாதிபதி, அவர் வந்து பஞ்சம ருணரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்து ஆறாம் இடங்கள்ல சஞ்சரிக்கிறார். இதுல இருந்து தான் பலன்களை கணிச்சிருக்கோம். அதுதான் இப்போ நமக்கு எடுத்துரைக்க போகிறோம். ஆண்டுக்கோளில் ஜென்மசனி நடக்குது. விரயத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். அர்த்தாஷ்டம குரு, ஆறாம் பாவத்தில் கேது, சந்திரன் தினகதியில் சஞ்சரிக்கிற கோள். இப்போது முதல்ல அந்த நற்பலன்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். மீனராசியில் இருக்கக்கூடியவர்கள் கடன் சம்பந்தமான பிரச்சனையில் இருந்தால் அதிலிருந்து கொஞ்சம் விடுபட முடியும். ஜென்ம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, விரயாதிபதின்னு சொல்லக்கூடியவர் ராசியில சஞ்சரிக்கிறார்ன்ற ஒரு நிலை. அதனால கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. தொடர்ந்து அதையே மெயின்டைன் பண்ணிடுவோமா, கடன் வாங்கிட்டே இருப்போமா அப்படின்னு சொன்னால் இல்லை. கடனை அடைக்கிறதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? அப்பா மூலமாக கிடைக்கும், வேலை மூலமாக கிடைக்கும். அதே போல் பெரிய மனிதர்கள் உங்களுக்கு நட்பாக இருக்காங்க, உறவினர்களாக இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களால உங்களுக்கு நல்லது நடக்கும். இவங்களா ஹெல்ப் பண்ணுவாங்களா? அப்பா ஓகே, வேலையிலிருந்து ஏதாவது ட்ரை பண்ணலாம். பெரிய மனிதர்கள் உறவினர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்களான்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. சூரியன் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்திற்கு வராரு. புதனும் சேர்ந்து வந்துடுறார். ஏழாம் அதிபதி புதன் அந்த இடத்துல பலம் அடைகிறார். சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்றார். அதனால பிறர் உங்களுக்கு உதவணும் அப்படின்றது இருக்கு. ஏழாம் இடம் கெட்டதுன்னு சொன்னா பிறர் வந்து உதவ மாட்டாங்க. ஏழாம் இடம் வலுக்குதுன்னு சொன்னா ஒருத்தருடைய ஏழாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கு, லக்னம் கெட்டுருச்சு, அவர் சும்மாவே வீட்டில் இருப்பார், மனைவி வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, அவர் லைஃப் நல்லா தான் போயிட்டு இருக்கும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். அப்போ ஏழாம் இடம் வலுக்கிறதுன்னு சொல்றது என்னன்னா, பிறர் வந்து உதவி செய்வதை நம்ம ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நல்லது தான். அந்த இடத்துல புதன் இருக்கார், மாத்துல காரகன். தாய் மாமாவிடத்துல போய் நீங்க உதவி கேட்கலாம், அவர் வந்து செஞ்சு கொடுப்பார்.
மாமா ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, மாமா உறவு வருது, உங்களுடைய அக்காவை திருமணம் பண்ணிட்டு இருக்கார், பிரதர் இன்லா, அவர்கிட்ட போய் நீங்கள் ஹெல்ப் கேட்கலாம், கொடுப்பார், செய்வார். ஏன் இதெல்லாம் போய் கேட்கணும்? என்ன ஜென்ம சனி நடக்கிறதுனால. ஜென்ம சனி நடந்தால் அப்படித்தானா? அர்த்தாஷ்டமம். அப்போ ராசியாதிபதி குரு நாலில் இருக்கார், ராசியில் சனி இருக்கார். அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் மற்றவங்களுடைய அந்த பொருளாதாரம் உங்களுக்கு கொடுக்கறத பயன்படுத்திக்கலாம், மற்றவங்களுடைய திறமையை பயன்படுத்திக்கலாம், கல்வியை பயன்படுத்திக்கலாம். அதனால நீங்கள் முன்னுக்கு வரலாம், அதனால உங்கள் கடனை அடைக்கலாம். இப்படியான பலன் வந்து பிரதானமாக இருக்கிறது. அதே போல் ஒரு சில பேருக்கு வந்து வைத்தியம் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு நிலை, உடல் உபாதை இருக்குது அப்படின்னு சொன்னால் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு மட்டும் விடுப்பை எடுத்துட்டு கொஞ்சம் கடன் கூட வாங்கி உடம்பை சரி பண்ணிக்கலாம். அப்படி செஞ்சுக்கிறது நல்லது. அதுதான் பிரதானமான ஒன்று. அது இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட வேண்டாம். அதுக்கும் கூட உதவிகள் கிடைக்கும். உடம்பு நல்ல குணமாகக்கூடிய ஒரு யோகமானது இருக்கிறது. ஆயுள் பாவத்தை குரு பகவான் பார்த்து கொண்டு இருக்கார், அர்த்தாஷ்டமத்தில் இருந்தாலும் கூட. அதனால நல்ல ஆயுசோடு இருக்கிறதுக்கு உடம்பை வந்து நம்ம நல்லா வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஆயுட்காரகன் சனி வந்து ராசியில் சஞ்சரிக்கிறார். அதனால் உடல் உபாதைகளை சரி செய்து கொள்ள முடியும். அதற்கும் அதற்கான கூட இருந்து பார்த்துக்கணும், விடுப்பு கிடைக்கணும், செலவு பண்ணணும், அதற்கும் உதவிகள்லாம் கிடைக்கும். பிள்ளைகள் வந்து உங்களுக்கு தோள் கொடுத்து உதவக்கூடிய அம்சம் வந்து சாதகமாக இருக்கிறது. அந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய புத்திரபாவத்துக்கு சந்திரன் அதிபதியாக வர்றாரு. அங்கே இருக்கிறது சுக்கிரன் மாதம் தொடங்கும் போது. அதனால குறிப்பாக பெண் பிள்ளைகள், மீனராசியில் இருக்கக்கூடிய நபருடைய மகள் வந்து இப்போ உங்களுக்கு ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அவங்கள பார்த்து நம்ம நல்லா இருக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படும். நம்ம பொண்ணை நல்லா படிக்க வைக்கணும், நல்ல இடத்துல கல்யாணம் கட்டி கொடுக்கணும், அதுக்காக நம்ம நல்லா ஓடி ஆடி உழைக்கணும், தெம்பாக இருக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்ற உத்வேகம்லாம் உங்களுக்கு வரும். ஏன்னா ஜென்மசனி வரும்போது குரு அர்த்தாஷ்டமத்தில் இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு உந்துதல் இருந்தால் தான் நீங்கள் ஓடுவீங்க. அதற்கு பிள்ளைகள் காரணமாக இருப்பாங்க. நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்கிற பிள்ளைகள் வந்து உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. இந்த அம்சம் சாதகமாக இருக்குது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஏழுல இருந்து ராசியில் இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போது ஏதோ ஒரு போராட்டம் இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த செவ்வாய் வந்து எட்டாம் இடத்திற்கு வராரு, குருவால் பார்க்கப்படுறாரு. சனியுடைய தொடர்பு முடிந்து குருவுடைய தொடர்பு ஆரம்பிக்கிறது. ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். எட்டுல செவ்வாய் வருது, நேரடியாக பலன் கிடையாது. எட்டுல செவ்வாய் இருந்தால் தோஷமாக சொல்லலாம். தன பாக்யாதிபதி வந்து எட்டாம் இடத்துல போகிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஆனால் ஏழுல இருக்கும்போது சனி பார்க்கறது, சனியுடைய தொடர்பு ஏற்படுது. எட்டில் வரும்போது குருவுடைய தொடர்பு ஏற்படுது. சுக்கிரனுடைய வீடாக அது இருக்குது, சுபர்களுடைய தொடர்பு ஏற்படுது. அதனால போராட்டமான ஒரு நிலை முடிவுக்கு வரும். மீனராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு யாருக்கெல்லாம் பணம் உடை இருக்கிறதோ பணம் கிடைக்கும். யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கிறதோ கடன் தீர்வதற்கு தெரிந்த நபர்கள் உதவுவார்கள். யாருக்கெல்லாம் உடல் உபாதை இருக்கோ அதை வந்து சரி பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் போராட்டமான நிலை இருக்கிறதோ, மனசுல உற்சாகமே இல்லை, சந்தோஷமே இல்லை, சஞ்சலம், பயம், கவலை, படுத்தா தூங்க முடியல, அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் சரியாக போகிறது. அடுத்ததாக ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும் கேதுவும் சேர்ந்து முதல்ல மாதம் தொடங்கும் போது இருக்காங்க இல்லையா? அதனால மீனராசியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், கடன் வாங்கி நீங்கள் வந்து மேற்சொன்ன விஷயங்கள்லாம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற நிலையை சொல்லியிருந்தோம். அதோடு சேர்ந்து உங்களுடைய பூர்வீக சொத்து அல்லது வேலையில் ஏதாவது பிரச்சனை அப்படின்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வழக்கு மூலமாக சரி பண்ணி கொள்ளலாம். ஏற்கனவே வழக்கு போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமாக இருக்கும். அல்லது இப்போ தான் நீங்கள் வந்து ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணணும்னு சொன்னால் உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது, கட்டாயம் அதில் வெற்றி கிடைக்கும்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் செய்யலாம். ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது சத்துரு ஜெயம் உண்டாகும். எதிரிகளை வந்து நீங்கள் வெற்றி பெற முடியும். அதனால வழக்குகள் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும், வெற்றியை தரும். நீங்கள் வந்து பெரிய அளவிற்கு தொகையை, பெரும் தொகையை வந்து பிற இடத்துல கொடுத்து அவங்க திரும்ப கொடுக்காம இருக்காங்கன்னா அந்த கடனை வசூல் பண்ணக்கூடிய வழி வந்து நல்ல வழியில் உங்களுக்கு தெரிய வரும். அதனால தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனை. ஒரு இடத்துல நீங்கள் கொடுத்து ஏமாந்துட்டு நிறைய இடத்துல கடன் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் சரியாகும். இப்படியாக பெரும்பாலும் மீனராசி என்பவர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் தீருவதற்கு வழிவகை வாய்ப்புகள் ஏற்பட போகிறது. நேரடியாக நற்பலன் அப்படின்னு பார்க்கும்போது பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் அப்படின்றத சொல்லியிருக்கும். சுக்கிரன் வந்து அஞ்சில் இருக்கக்கூடிய முதல் ரெண்டு வாரங்கள். அதன் பிறகு சூரியனும் புதனும் சேர்ந்து ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய வேலையை நல்லபடியாக செய்வீங்க, நல்லா படிக்க முடியும். பிஸ்னஸில் நல்ல முடிவெல்லாம் உங்களால் இருக்க முடியும். உறவினர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். தாய்மாமன் வழியில் நல்லது நடக்கும். அப்பா சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கங்க. அப்பா தான் உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க இப்போது துணையாக இருக்கும். யாருக்கெல்லாம் அப்பா கூட இருக்காரோ நீங்களாம் அதிர்ஷ்டசாலிகள், பாக்கியசாலிகள். யாருக்கெல்லாம் அப்பா வந்து கூட இருக்காரோ, துணையாக இருக்காரோ நீங்களாம் அதிர்ஷ்டசாலிகள், பாக்கியசாலிகள். யாருக்கெல்லாம் அப்பா இல்லையோ நீங்கள் வந்து அனுதினமும் காலையில் சூரியனை பார்த்து அப்பாவாக நினைத்து கொண்டு எனக்கு கூட இருந்து வழிகாட்டு அப்படின்னு கேளுங்க. இதுதான் இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாடு. அப்பா இருந்தால் அவரிடத்துல பிளெஸிங் வாங்குங்க, சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணுங்க. அப்பா இல்லாத மீனராசி அன்பர்கள் வந்து சூரியனை பார்த்து அப்பாவாக நினைத்து கொள்ளுங்கள். அனுதினமும் அவரை வேண்டி வழிபட்டு நாளை தொடங்குங்கள். இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்கும்.